ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பூரி கிளம்பணும் ஹாஸ்பிட்டல் அப்படின்றதுக்காக காலையிலேயே எந்திரிச்சு ஒரு அஞ்சு மணி போல் இருந்தது. வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். நான் வெளியே வரவே இல்லை, உடம்பு முடியலனால படுத்துகிட்டு இருந்தேன். பசங்க வந்து எந்திரிச்சிட்டாங்க அவங்களுமே. நான் வீடு வாசல்லாம் பெருக்கும் போது அவங்க வெளியெல்லாம் பனி எக்கச்சக்கமாக இருக்கு இல்லையா, அதை வந்து video எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து video எடுத்துகிட்டு இருந்தாங்க. பசங்க வந்து எப்போவுமே எங்கேயாச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா உடனே வந்து ஜாலியாகிடுவாங்க. அது ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி. ஏன்னா வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் சென்னையில் இருக்கிறதுனால நான் மோஸ்ட்லி வெளியில் போகிறதில்லனால அவங்க எங்கேயும் போகிறதில்ல. இந்த மாதிரி எப்பயாச்சும் உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது வந்து வேலை இருக்குதுன்னு வெளியில் வந்தால் மட்டும்தான் அவங்க வெளியே வருவாங்க. அவங்க அப்பா வந்து வீட்டில் இருக்கும்போது எப்போவுமே வந்து ரெகுலராக கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது, அங்கங்கே சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போய் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி வெளியில் வந்து கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது, பஜார் கூட்டிகிட்டு போய் வர்றது, காய்கறி வாங்கும்போது கூட்டி போய் வர்றது, அந்த மாதிரி எல்லா டைம்லேயும் கூட்டிகிட்டு போய் வருவாங்க. இப்போ அவர் சென்னையில் இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வந்தால் மட்டும்தான் உண்டு. அதே மாதிரி அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போதெல்லாம் நான் video போட்டிருப்பேன். ஆக்சுவலி கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால கொஞ்சம் கோல்டு பிடிக்குது, அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்குது பசங்களுக்கும் சரி எனக்குமே சரி. அதனால தான் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டுருப்பேன். இப்போ வந்து சரியான கோல்டு பிடிச்சிருக்கு. ஆல்ரெடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதோட எங்கள் நாத்தனாருக்குமே வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அவங்க தலையில் வந்து ஒரு சின்னதாக கொஞ்சம் வீங்கின மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் சரியாக பண்ணலனால மறுபடியும் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களையும் சரி கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிவிட்டு அவங்கள ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க நானும் வரேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க அவங்க ஊர்லேருந்து இந்த பஸ் கிராஸ் பண்ணும்போது ஏறிப்பாங்க. ஃபஸ்ட்டு பசங்களும் நானும் ரெடி ஆகிட்டு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தோம். இவங்க நல்லா காலையில் ஜி ஜாலியாக video எடுத்துகிட்டு இருந்தாங்க. பனி ஜாஸ்தியாக பெய்யுது, வீட்டுக்கு வாங்க சொன்னால் கேட்கவே இல்லை, சளி பிடிக்க போகுது. அதுக்கப்புறமா சரி ஒரு வழியாக நான் வீடு வாசல் பெருக்கி வீட்டுக்குள்ளே வந்தோடனே அவங்க என் கூடவே வந்துட்டாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். பசங்களுக்கும் சுடுதண்ணி வச்சுட்டு சுடுதண்ணியில் குழந்தைங்களையும் லைட்டாக குளிக்க வச்சுட்டு நானுமே வந்து சுடுதண்ணி பண்ணி தான் குளித்தேன். ஏன்னா சரியான கோல்டு பிடிச்சிருக்கு, அதனால் கண்டிப்பாக சுடுதண்ணி வேணும்னால கொஞ்சமாக சுடுதண்ணி பண்ணி அதிலே குளிச்சுட்டேன். பசங்களுக்கும் வந்து சுடுதண்ணி தான். எல்லோரும் குளிச்சுட்டு ரெடியான அப்புறமா எனக்கு சுத்தமாகவே முடியலை, ரொம்பவே டயர்டாக இருந்தது. அதனால் அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருந்தது. சரி பரவாயில்லன்னு சொல்லி பசங்களை வந்து ரெடி பண்ணிடலான்னு அவங்களுக்கு பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. நானும் புடவை கட்டிட்டு ரெடி ஆகிட்டேன். காலையிலேயே பிஸ்கட் மட்டும் ஒரு ரெண்டு மூணு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு, சாப்பிட முடியல வேறு எதுவும், கிளம்பிட்டு வந்துட்டேன். வெளியில் வந்து பார்த்தா பஸ்ஸு இந்த ப இந்த பக்கம் இப்போ தான் வந்து கிராஸ் ஆகி போச்சு. கை காலெல்லாம் அப்படி குளிருக்கு ரொம்ப வந்து சில்லுன்னு இருக்குது. சரின்னு சொல்லிவிட்டு இப்போ கிளம்பலான்னு பேக்கெலாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்தேன். சின்னவன் அவனோட சைக்கிள் வெளியே இருந்ததுனால அதையுமே எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டான். இப்போ நான் வெளியில் போகணுனால தலையில் வந்து துணியை வச்சுட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா காலையில் வெளியே அவ்வளோவா யாரும் ஆளுங்க இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து நான் அங்கே நின்றுட்டுருந்தேன். அதுக்கப்புறமா வெளியில் டைம் வந்த உடனே வெளியில் வந்து தலையில் துணி போட்டுட்டு பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. பஸ்ஸு இப்போ வரப்போகுது. இவங்களும் ரெண்டு பேரும் என்ன video எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லைவ் பண்ணிகிட்டு இருந்ததை பார்த்துருப்பீங்க. லைவில் கடைசியாக ஜெகநாதர் கோவிலாண்ட வந்து நிறுத்தினேன். அங்கே வந்து இந்த video எடுத்திருக்கேன் பாருங்கள். கோயில் கோபுரம் தெரியுதுங்களா? கண்டிப்பாக வந்து என்னால் எவ்வளோ வந்து கிளியராக காட்ட முடியுமோ அந்தளவுக்கு நான் video எடுத்திருக்கேன் என்னோடய ஃபோனோட குவாலிட்டி பொறுத்து. இன்னொரு video வந்து எங்களோட ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், எங்கள் ஓரக்குத்தி பெரிய ஓரக்குத்தியோட பசங்க வந்து இப்போ ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து வந்திருந்தாங்க. இது அவனோட video வந்து எடுத்திருந்தான் அவனோட ஃபோனில். அது வந்து ஐஃபோனில் எடுத்ததாமா. இதில் ஓரளவுக்கு கிளியராக தெரியும். அந்த வீடியோவை நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கோயிலேருந்து மறுபடியும் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருப்பேன் லைவ் பண்ணும்போது, ஹாஸ்பிட்டல் வழியிலே இருந்தது. நான் இருந்தாலும் எல்லாருக்கும் கோயிலோட தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருந்தேன். மறுபடியும் கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்து ஆட்டோவில் ஏறி உட்காந்தா இவங்க ஒரு ஆளுக்கு இருபது ரூபான்னு சொல்லி கேட்டாங்க. ஆக்சுவலாக வரும்போது முப்பது ரூபா தான் நாலு பேருக்குமே வாங்கினாங்க. சின்னவனுக்கு வாங்கலை, மூணு பேருக்கும் பத்து ரூபா பத்து ரூபான்னு சொல்லி வாங்கினாங்க. பூரி கோயிலுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கும் ரொம்ப கம்மியான தூரம் தாங்க, நடந்து கூட வரலாம். ஆனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் வழி. அதனால் இது ஆட்டோவுமே வந்து டேரெக்டாக கோயிலாண்ட விட மாட்டாங்க, கொஞ்சம் பாதி வழியில் தான் விடுவாங்க. ஒரு சிலர் அப்படி தான் ஏமாற்றுவாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். நம்ம காசு கொடுத்துட்டு போயிடுறது பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் கரெக்டாக இருக்கணும். இன்னொரு ஆட்டோவில் வந்தோம், இவங்களுமே வந்து ஐம்பது ரூபா கேட்டாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா இதுக்கு மேலே லேட் பண்ண வேண்டாம், ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா கேட்டது. இதுவுமே ஜாஸ்தி தாங்க. ஆனால் உடம்பு நல்லா இருந்தால் கண்டிப்பாக நடந்து போயிருக்கலாம். உடம்பு முடியல அப்படின்றதுனால குழந்தைங்களுமே ரொம்ப டயர்டாகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக கோயிலுக்கு டேரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் இந்த ஹாஸ்பிட்டல் கிராஸ் பண்ணி போகணும். ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். இங்கேருந்து பத்து ரூபா வாங்குவாங்க. கோயிலுக்கு கொஞ்சம் தூரமாக விடுவாங்க. அங்கேருந்து இந்த ரிக்ஷா வண்டி மாதிரி இருக்கும், அதில் வந்து போகிறதுக்கு ஐம்பது ரூபா கிட்டத்தட்ட கேட்பாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்துட்டு போகிற மாதிரி, நாலு பேர் அந்த மாதிரி. அதுவுமே வந்து நம்ம ப நடந்து போனால் பக்கம்தான். இந்த மாதிரி எல்லோரும் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு காசு அந்த மாதிரி வாங்குவாங்க. ஒரு சிலர் ஏமாற்றுவாங்க. இதை நான் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, நீங்கள் எப்போயாவது odisha பூரி வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக பார்த்து காசு வந்து செலவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இஎன்டி பார்த்துட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து ஜஸ்ட்டு தொண்டையில் வந்து அலர்ஜி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே கொஞ்சம் நேரம் சார்ஜ் போட்டுட்டேன். ஏன்னா லைவ் பண்ணது வீட்டிலேருந்து கோயில் வரைக்கும் லைவ் பண்ணிகிட்டு இருந்தது. சார்ஜ் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. அக்காவுமே கொஞ்சம் பார்த்துட்டாங்க.
கரும்பு ஜூஸ் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று குடிச்சிட்டு இன்னொன்று எக்ஸ்ட்ரா வாங்கி இவங்க ரெண்டு பேரும் பாதி பாதி குடிச்சிட்டு இருந்தாங்க. வழியிலலாம் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு எல்லோரும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வழி ஃபுல்லாகவே அப்படி தாங்க. நான் வந்து காலையில் லைவ் பண்ணும்போதே சொல்லியிருப்பேன், வெஜிடபிள்ஸ்லாம் எல்லோரும் காலையில் கொண்டு வராங்க பாருங்கள் பூரியில் விற்கிறதுக்குன்னு சொல்லி. இங்கே எல்லாமே ரேட்டு தாங்க. இருபது ரூபா லஸ்ஸியே ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டாங்க, லைவ்லேயே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா எங்கள் நாத்தனார் வந்து அந்த காயெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. காஞ்சி போன காய் இதையும் அவ்வளோ ரேட்டு விற்கிறாங்க, ஆனால் நல்லா வியாபாரம் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிங்கக்கா போகலான்னு சொல்லி கரும்பு ஜூஸ் எல்லோரும் குடித்தோம். நூறுரூபா வாங்கினாங்க அஞ்சு ஜூஸ்க்கு. அதுக்கப்புறம் சப்போட்டா ஒரு கிலோ, கொஞ்சமாக வந்து இலந்தங்காய், அந்த இலந்தங்காவே ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா சொன்னாங்கங்க. அதில் ஒரு கால் கிலோ வாங்கினேன். அப்புறமா மக்காச்சோளம் ஸ்வீட் கார்ன் இருக்கு இல்லையா, அதை வந்து உதிர்த்து வச்சு விற்றுருந்தாங்க. அதையுமே வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்சல் மீல்ஸு ஆளுக்கு ஒன்று ஒன்று, அக்காவுக்கு அவங்க வீட்டில் பசங்க இருக்காங்க அவங்களுக்கு நாங்கள் ஒன்று வாங்கினோம். அதுக்கப்புறம் ஜூஸு, ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபா செலவாயிடுச்சுங்க. இது பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருந்தா கூட இந்த காசு சரியாக இருக்கும். ஆனால் இஎன்டி கிளினிக் இல்லையே, இங்கே வந்து தான் ஆகணும். ஹோட்டலில் என்னென்ன வாங்கணும்னா இந்த மாதிரி நான் வெஜ் மீல்ஸ் வாங்கியிருந்தேன். இதில் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் சதாடலி சாப்பாடு, அதுக்கப்புறம் பொரியல், கொஞ்சம் குழம்பு இருந்தது, கடலைப்பருப்பு குழம்பு, கோசு போட்டு. அதுக்கப்புறம் இந்த சப்போட்டா நல்லாவே இல்லைங்க, சுத்தமாக பழுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லி அப்படியே வச்சுட்டாங்க பசங்க. படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடிச்ச அப்புறமா சாப்பாடு, கோயிலேருந்து பிரசாதம், சாப்பாடு, டால்மா, ஊறுகாய், பாயாசம் இதெல்லாம் மாமியார் கொண்டு வந்தாங்க. இதையே நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் டே விலாக் இது நேற்று. நாங்கள் பூரி போயிட்டு வந்த அப்போ எடுத்தது. video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக, சேஃபாக, பத்திரமாகவும் இருங்க. நன்றி, வணக்கம்.